அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
நம்ம எல்லார் வீட்லேயுமே மாதம் பிறந்துட்டா கேஸ் பில்லு, கரண்ட்டு பில்லுன்ட்டு எப்பப்பா நம்மளால் தாங்க முடியல. அதுவும் இந்த கரண்ட்டு பில்லை வந்து 20% வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிகம் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டில் சொல்லவே தேவையில்ல, ஏற்கனவே மீட்ரு தாறுமாறாக ஓடி ஒரு மாதத்துக்கு 3000 4000 கரண்ட்டு பில் வரும். இன்னும் 20%னா அப்போ எவ்வளோ தான் வரும்? வாங்க கூட்டி கழித்து பார்க்கலாம். ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ கரண்ட்டு, எப்படி கவர்மெண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி விஷயம் பண்ணால் கரண்ட்டு பில்லை கம்மி பண்ண முடியும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு யூனிட்னா 1000 வாட்ஸ். 1000 வாட்ஸ்னால் எவ்வளோ? ஒரு 100 வாட்ஸ் பல்பு போடுறோம். ஒரு 100 வாட்ஸ் பல்ப் வந்து ஒரு 1 hour எரியுது அப்படின்னா அது எவ்வளோ எடுக்கும்னா 100 வாட்ஸ் எடுக்கும். அதுவே அது 10 மணி நேரம் எடுத்துச்சுன்னா 1000 வாட்ஸ். 1000 வாட்ஸ்னால் எவ்வளோ? ஒரு யூனிட்டு. அதுவே ஒரு 1000 வாட்ஸ் ஏசி வந்து 1 hour ஓடிச்சுனாலே 1000 வாட்ஸ் எடுத்துரும். அதாவது 1 hour ஒரு ஏசி ஓடினாலே ஒரு யூனிட் கரண்ட்டு காலி. ஸோ நம்ம பொருள் வாங்கும் போது அந்த வாட்ஸ் கணக்கு, அதாவது எத்தனை வாட்ஸ் அந்த பொருளுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்து வாங்கணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த மஞ்சள் பல்ப் இருக்கும்ல, அது வந்து 100 வாட்ஸு. அதுவே நம்ம அதே வெளிச்சம் தரக்கூடிய இது வந்து 30 வாட்ஸ் தான் எல்இடி பல்பு, ஒயிட் பல்பு. நம்ம வந்து ஒயிட் பல்பு யூஸ் பண்ணாலே நமக்கு வந்து பாதி கரண்ட்டு வந்து மிச்சமாயிடும். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த டியூப் லைட் கழட்டி மாட்டுற மாதிரி இருக்கும்ல, அந்த டியூப் லைட் வந்து நிறைய கரண்ட்டை வந்து சாப்பிடும். நம்ம வந்து இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் எல்இடி பல்பு தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஃபேனில் கூட நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபேன் வந்து 80லேருந்து 100 வாட்ஸ் வரைக்கும் யூஸ் ஆகுது. அதுவே வந்து BLDC motor பொருத்தப்பட்ட ஃபேன் வந்து வெறும் 28 வாட்ஸ் கரண்ட்டை மட்டும் தான் சாப்பிடும். ஆனால் என்ன ஒன்று, ரேட் வந்து இது 2500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் இந்த மோட்டார் பொருத்தப்பட்ட ஃபேன் வந்து. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஏசியில் வந்து நம்ம ரேட் வந்து கம்மியான ஏசி வாங்கக்கூடாது. ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அது எவ்வளோ கரண்ட்டை வந்து சாப்பிடக்கூடியது, அதாவது அது எத்தனை வாட்ஸ் ஏசி அப்படின்றத இந்த சைடில் ஒரு அந்த ஏசி வந்து எத்தனை வாட்ஸ் கரண்ட்டை வந்து சாப்பிடக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கர்லேயே நமக்கு வந்து டீட்டெயிலாக கொடுப்பாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்து தான் வந்து ஏசி வாங்கணும். அதுக்கப்புறம் ஏசி ஓடிட்டே இருக்கும்போது நம்ம கரண்ட்டு பில் வந்து எப்படி அதிகமாக செலவாகும்னா, ஏசி ரூமில் வந்து இரும்பு பொருள், அதாவது பீரோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக க்ளோஸ்டான மாதிரி இருக்கணும். இந்த கதவு கீழே கொஞ்சோண்டு ஓட்ட வழியாக ஏசி காற்று வெளியே போகுது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம டிவிக்கு வந்தோம்னா டிவியில் வந்து நம்ம ரிமோட்டில் மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணாத இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆஃப் பண்ணாத மாதிரி லைட் எரிஞ்சிக்கிட்டே இருந்தாலும் கரண்ட் பில் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் நம்ம சார்ஜர் போட்டு சார்ஜர் ஒயரை வந்து, அதாவது சார்ஜர் ஃபோனில் கனெக்ட் பண்ணாத நம்ம சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணி வச்சுருந்தோம்னாலும் கரண்ட் பில் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜு வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு கரண்ட்டை வந்து மிச்சம் பண்ணி கொடுக்கும்.
அதுவே நம்ம 20 வருஷத்துக்கு பழைய ஃப்ரிட்ஜு வாங்கினோன்னா அதில் இருக்க அட்வான்ஸ் டெக்னிக் இருக்காது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ஐஸ் கட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஐஸ் கட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நிறையா கரண்ட்டு பில் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஐஸ் கட்டிகிட்டே இருக்கா அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் என்ன பண்ணலாம், லைட்டாக உப்பு இருக்குல்ல, சால்ட் உப்பு, அதாவது தூள் உப்பு, அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் கட்டியே ஆகாது. இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நோட் பண்ணி நம்ம மாற்றிக்கிட்டாலே நிறைய கரண்ட் பில்லை வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். அதே மாதிரி நம்ம அயன் பாக்ஸ் கூட அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அயன் பாக்ஸு, ஹீட்டரு இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு கரண்ட்டை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடியது. ஸோ நம்ம வந்து அயன் பாக்ஸு, ஹீட்ரு இதெல்லாம் வந்து அதிக அளவில் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணலாம், எப்படின்னா லிமிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணால் அதிகமான கரண்ட்டு வேஸ்ட் ஆகும். கரண்ட்டு பில் கட்டுறதுல வந்து ரெண்டு வகை இருக்குது. அதாவது 500 யூனிட்டுக்கு வந்து கம்மியாக கரண்ட்டு பில் யூஸ் பண்ணுறவங்க, 500 யூனிட்டுக்கு மேலே ஃபர்ஸ்ட்டு லெஸ் தென் 500 யூனிட், நம்ம வந்து 500 யூனிட் கம்மியாக யூஸ் பண்ணால் நமக்கு எப்படி கணக்கு போடுவாங்கன்னா, 0லேருந்து 100 யூனிட் வரைக்கும் நமக்கு ஃப்ரீ. அதுவே 101லேருந்து 200 வரைக்கும் நம்ம யூனிட் செலவு பண்ணோம்னா யூனிட்டுக்கு வந்து 2 ரூபா 25 பைசா நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவே 201 யூனிட்லேருந்து நம்ம 400 யூனிட் வரைக்கும் செலவு பண்ணோம்னா 4 ரூபா 50 பைசா நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம 401 யூனிட்லேருந்து 500 யூனிட்டுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு 6 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி நம்ம 500 யூனிட் கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா நமக்கு கரண்ட்டு பில் எவ்வளோ வரும்னா 1725 ரூபா நமக்கு கரண்ட்டு பில் வரும். அதுவே மோர் தென், அதாவது நம்ம ஒரு யூனிட் அதிகமாக யூஸ் பண்ணிட்டா, 501 யூனிட்டாக நம்ம யூஸ் பண்ணிட்டா நமக்கு எவ்வளோ கரண்ட்டு பில் வரும்னா, நம்ம 0லேருந்து 100 யூனிட் வரைக்கும் நமக்கு ஃப்ரீ. இங்கே வந்து 101 யூனிட்லேருந்து 400 யூனிட் வரைக்கும் நமக்கு வந்து 4 ரூபா 50 பைசா. அதுக்கப்புறம் 401லேருந்து 500 யூனிட் கரண்ட்டை நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா 6 ரூபா. இதுவே 501 யூனிட்லேருந்து நம்ம 600 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா, 501லேருந்து 600 வரைக்கும் யூஸ் பண்ணிட்டோம்னா ஒரு யூனிட்க்கு வந்து 8 ரூபா. நம்ம 501 யூனிட் வந்து நம்ம அதிகமாக கரண்ட் பில்லை வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா 1958 ரூபா. இப்படி தான் நம்ம கவர்மெண்ட் வந்து கால்குலேட் பண்ணுது. ஸோ நம்ம வந்து 500 யூனிட் வந்து யூஸ் பண்ணால் 1725 ரூபா. அதுவே ஒரு யூனிட் அதிகமாக யூஸ் பண்ணிட்டா 1958 ரூபா. நீங்கள் இந்த கரண்ட் பில் அட்டைங்கள்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்க, எங்கள் சுற்றி இருக்கிற எல்லார் வீட்லேயும் இருக்க கரண்ட் பில் அட்டையும் நான் வாங்கிட்டு வந்தேன் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக, எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஏன்னா 500 யூனிட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் 500 யூனிட்டுக்கு மேலே ஓடி இருக்கிறவங்களுக்கு எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்ட்டு பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். நான் சொன்ன மாதிரி தான் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. பார்ட் 2 வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். நீங்கள் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படிலாம் பண்ணால் கரண்ட் பில் வந்து நமக்கு சேவ் ஆகும், அதாவது கரண்ட் பில் வந்து எப்படிலாம் பண்ணால் கம்மியாகும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை நான் வந்து அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.